வணக்கம். இது கல்வியோட சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு அது தேவையில்லை, விருப்பமில்லைண்டா தட்டிட்டு போங்க. கல்வியும் குறிப்பாக வவுனியா இல்லை புளியங்குளம் அது சார்ந்த கிராமங்கள் தொடர்பான ஒரு எனது பார்வையில் பட்டதான், ஆய்வோ அல்லது முடிவாக்கப்பட்டதோ இல்லை, எனது பார்வையில் பட்டது. நான் இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து புளியங்குளத்துக்கு அண்மை காலமாக ஒரு 2-3 வருஷம் ஆக அடிக்கடி வந்து போகிறது. நான் படித்தது கொண்டதெல்லாம் இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து போகிற போது ஏஎல் படிக்கிற பிள்ளைகளின் பெர்சன்டேஜையும் அவர்களுடைய தெரிவு செய்கிற துறைகள், அவர்கள் ஏஎலுக்கு போகிறதுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பார்க்குற போது மனதில் பெரிய வேதனையாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் பார்க்குற போது அங்கே ஒரு வேறுபட்ட கல்வி சூழ்நிலையும், புளியங்குளம் அது சார்ந்த கிராமங்களை பார்க்குற போது வேறுபட்ட கல்வி சூழ்நிலையும் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் நான் பார்க்குற போது நிறைஞ்ச வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர் என்றான, பாடசாலை என்றான, பாடத்தெரிவுகள் என்றான நிறைய வாய்ப்பு இருக்குது. வன்னியில் பார்த்தா பாடசாலை மட்டும்தான் இருக்குது. டியூட்டரிகள் எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்குது. ஆசிரியர்களும் தெரிவுக்கு இல்லை, ஆனால் அவர்கள் படிப்பிக்கிற பாடத்தை விரும்பினா படிக்கலாம்ன்ட்டு இருக்குது. பெற்றோருக்கு தெரிவு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ குறிப்பிட்ட பாடங்களை தான் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கலைப்பிரிவில் தான் கூடுதலான பிள்ளைகள் படிக்கிறார்கள். கணித விஞ்ஞான பிரிவில் படிக்கிற பிள்ளைகள் குறைவு. இப்போ நானும் ஓமந்த மத்திய கல்லூரியில் படித்தேன். அப்போ ஆர்ட்ஸ் தான் படிச்சினாங்கள். என்று சொன்னால் எங்களுக்கு திறமை இருந்தாலும் ஆனால் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. அதே நிலை தான் இப்போவும் இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்னு பாருங்க. அப்போ நான் பெற்றோரோட கதைச்ச போது அவர்கள் சொல்லுவேன்னா, இப்போ ஏஎல்ல பயோ மேத்ஸ் படிக்கிறேன்னு சொன்னால் ஆசிரியர் இல்லைன்னு சொல்லுவேன். பாடசாலைகள்லையும் அதை ஊக்குவிக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் 2-3 பிள்ளைகள்லாம் போவாங்க, அதுகள் போய் பாஸ் பண்ணாட்டிக்கு அடுத்த வருஷம் பயோ மேத்ஸை படித்து ஃபெயில் ஆன் விடணும்ன்ற ஒரு எண்ணம் வந்ததால் ஈஸியாக படிக்கக்கூடிய துறையான கலைப்பிரிவை தெரிவு செய்யணும். ஆனால் உண்மையில் என்னென்னு சொன்னால் நான் கலைப்பிரிவை குறைவாக சொல்லல. ஆனால் வேலை வாய்ப்புகளும் இந்த காலத்துக்கு இப்போ நாங்கள் எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்துக்கு வந்துட்டோம். கலைப்பிரிவை படித்து வேலை வாய்ப்பு தேடிக்கொள்கிறதோ அல்லது எங்களோட வாழ்க்கைக்கு அவ்வளவு பொருத்தமாக இருக்குமோன்னு சொல்லி கேள்விக்குறி. அப்போ இன்றைக்கு இந்த பரீட்சை பேறு பேறு வந்த டைமில் நான் உங்களோட அதை பற்றி கதைக்க போகிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் கூடுதலாக போகும். உங்களுக்கு தயவு செய்து பிடிக்காதாக்கள், இது தேவையில்லைண்டாக்கள் நீங்கள் தட்டிட்டு அடுத்த வீடியோக்குள்ளே பாருங்க. அப்போ இன்றைக்கி ரிசல்ட்ஸ் வந்த மூட்டம் பார்த்தோம்னு சொன்னால் இந்த டைமில் நான் விடிய ட்ரெயினில் வந்து நான் வந்தபோது இங்கால புளியங்குளம் அதை சூழ்ந்த இடத்துலையும் நைனி எடுத்திருக்கணும். ஆனால் யாழ்ப்பாணத்தில் பிள்ளைகள் நைனி எடுத்த வீதம் கூட நான் அதை பற்றி பெருசாக கதைக்கு தேவையில்லை. என்னென்னு சொன்னால் அங்கே ஆசிரியர் பாடசாலைகள் எல்லாம் இருக்கின்ற ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் வன்னியில் பார்த்தோம்னு சொன்னால் படிக்கிற பிள்ளைகளுக்கு டியூஷனுக்கு போகக்கூடிய ஒழுங்கான டியூஷன் இல்லை, பாடசாலைகள்லையும் குறிப்பிட்ட ஆசிரியர் இல்லை. இப்போ நான் புளியங்குளத்தில் இருக்கிறபடியா புளியங்குளத்தில் சயின்ஸுக்கு அப்படி சில பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லைன்ற நிலைமை இருந்தது. அது இருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்திலிருந்து வருவினம் குறிப்பிட்ட காலம் செய்துட்டு அவை திரும்ப யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கு தான் இருப்பினோம். அதில் தவறுன்னு சொல்லிடலாது. அப்போ இந்த பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இந்த எனக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் எல்லாம் நான் போன கிழமைகளில் வந்து நிற்கிற போது கனவேரை சந்திச்சு கேட்டு நான் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் அது தொடர்பான ஒரு பதிவும் போட்டுக்கிறேன். என்னென்று விட கடையில் நிற்குங்கள், பொம்பளை பிள்ளைகள் வீட்டில் நிற்குதுகள், தையலுக்கு போகுதுகள், படியல் மாடு மேய்க்க போகிறாங்க, தாய் தேப்பனோட வந்து தோட்ட வேலை செய்யுதுகள். அப்போ நாங்கள் கேட்டோம், நீங்கள் ஏஎல்லுக்கு போகலையான்னு கேட்டால் நாங்கள் வெயிட்டிங்கன்னு சொல்லுதல், நாங்கள் போகிறதுக்கு ரிசல்ட்ஸ் வர பார்த்து கொண்டிருக்கணுமாமண்ட என்ன கவலையாக இருக்குது என்று சொன்னால், எந்த மகனும் அங்கே ஏஎல்லுக்கு போகிறான், அவன் ஓய்வில்லாமல் மாறி மாறி டியூஷனுக்கு போய் கொண்டு பாடசாலையிலேயும் தொடங்கியாச்சு. அங்கே பாடசாலையிலேயும் தொடங்கியில்லை, டியூஷனும் வரையில. அப்போ இந்த இடப்பட்ட காலத்துக்கு அந்த பிள்ளைகள் தங்களோட வளத்தை வீணடிச்சதோட ஒரு அவைண்ட நேரம் ஒரு அவைண்ட உரிய மாணவ பருவத்துக்கு இல்லாமல் வேறு சிந்தனைகளில் போயிருக்குது. சரி, அப்படிதான் அடுத்ததும் பார்த்தா அவன் ஏழுக்கு போகிற போது அவைக்கு பாடத்தெரிவில்லை, கணித விஞ்ஞானம் படிக்கிறேன்டா அது கஷ்டம். இங்கே புளியங்குளத்தில் இல்லை, கனராங்குளத்தில் இருக்கான்னு தெரியல, நெடுங்கணியில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு 4-5 மாணவர்கள் படிப்பினா அப்படி இல்லாட்டி வித்தியானந்தாக போகணும். அப்படி போனாலும் டியூஷனுக்கு போகிறக்கோ இல்லாட்டி ஆசிரியர்களோ இல்லை குறிப்பிட்ட வளங்கள் இப்போ 1-2 பேர் தான் இருப்பினா அவையிட்டு தான் படிக்கணும். அப்போ அது பிள்ளைகள் பெரிய ஒரு நெருக்கடி. சரி, அப்படி பார்த்தால் 100 பிள்ளைகள் ஓயில் எடுக்குதுன்னு சொன்னால் 7க்கு 75 பிள்ளைகள் போகுதுன்னு வைப்போம். மட்டும் மட்டான ரிசல்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணி போயிட்டுன்னு சொன்னால் அந்த 75ல் 7க்கு மேலே போகிற பிள்ளைகள், அதாவது 7 தாண்டுற பிள்ளைகள் 5 விதமான பிள்ளைகள் தான் தாண்டுது. விளங்குதா உங்களுக்கு? 75 பிள்ளைகள் இந்த பிரதேசத்திலிருந்து 7 படிக்க போனால் 5 பிள்ளைகள், 6 பிள்ளைகள், 10 பிள்ளைகளுக்கு தான் கேம்பஸுக்கு அதுக்கு அடுத்ததாக போகுது. உண்மையிலே இது கவலை அளிக்கக்கூடிய விஷயம். என்னென்னு சொன்னால் வன்னியிலன்னு சொல்கிறது புளியங்குளத்தில் இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் தாய் தகப்பன் படிக்காத பெற்றோர், படித்த பெற்றோர் மத்தியில் அதுகள் வந்து பிறகு ஏன் ஏழில் தாண்ட முடியாமல் இருக்குது, ஏழுக்கு பிறகு ஏன் அந்த பிள்ளைகள் படிக்கிற இல்லைன்ற போது அந்த விஷயம் எனக்கு கவலை அளிக்குது. உண்மையில் நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு சரியான ஒரு வழிகாட்டல் ஒன்று வேணும். பெற்றோருண்ட வழிகாட்டல், பெற்றோருக்கு நாங்கள் பெற்றோரை திசைப்படுத்தி எப்படி பிள்ளைகளை படிக்கிறேன்னு சொல்லணும். மற்ற அவைக்கான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் 7க்கு பிறகும் அவைய படிக்கலாம், தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு போகலாம், திறந்த பல்கலைக்கழகங்களுக்கு ஓப்பன் யூனிவர்சிட்டி போகலாம், கொலேஜுக்கு போகலாம், உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு போகலாம். இன்னும் பல கல்வி வாய்ப்புகள் இருக்கிறதை இந்த பெற்றோருக்கு நாங்கள் தெளிவுபடுத்தி 7க்கு பிறகும் நீங்கள் படிக்கலாம் என்ற நிலையை மாணவர் மத்தியில் கொண்டு வரணும். அடுத்தது நான் யோசிக்கிறேன் என்று சொன்னால், இந்த பிள்ளைகள் கணித விஞ்ஞான பிரிவில் படிக்கிறதுக்கு பெரிய தடையாக இருக்குது. நான் படித்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் கணித விஞ்ஞான துறையில் படித்து வந்தார்கள் 1-2 பேர் தான். அதை ஊக்குவிக்கணும். இந்த பிரதேசத்து பிள்ளைகளை கணித விஞ்ஞான துறையில் படிக்க பண்ணி அதுகள் மட்டுமான ரிசல்ட்ஸ் எடுத்து கொலிச்சுக்கோ இல்லாது ஏதாவது ஒன்று இல்லாட்டிக்கு 1-2 பேர் கேம்பஸுக்கு போயாவது படித்து வந்து அவை இந்த பிரதேசத்தில் வந்து படிப்பிச்சு அவை பிறகு உருவாக்குற பிள்ளைகள் தான் மேற்கொண்டு பயோமேத்ஸ் படித்து டாக்டர்ஸாவோ இன்ஜினியர்ஸாவோ வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். அது ஒரு நீண்ட கால திட்டம். உண்மையிலே இதை நான் மனதில் நினைச்சு செயற்படுத்துறதுக்கு மிகுந்த ஆசை கொண்டிருந்தேன். நான் இந்த பிரதேசத்துக்கு இடமாற்றமாகி நான் இந்த பிரதேசத்துக்கு பாடசாலைக்கு வரணும் என்று இருந்தேன். நான் அந்த வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கல. அப்படி இனியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு முற்று முழுதாக இல்லைன்னு சொல்லல, கிடைக்கும். உண்மையில அது கிடைக்குதோ இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெற்றோர் பிள்ளைகள், இதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர் பிள்ளைகள் நீங்கள் என்ன யோசிக்கணும்னு சொன்னால், நாங்கள் ஏழு தாண்டி போகணும். ஏழை தாண்டியும் நீங்கள் பாஸ் ஆகினீங்களோ ஃபெயில் ஆகினீங்களோ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பெற்றோரும் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் வலய கல்வி பணிப்பாளர், அதிபர், மற்ற சமூகத்தில் உள்ள ஆட்கள், மற்ற இப்போ ஒரு நல்ல அரசியல் தலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கு, அவர்களோட தொடர்பு கொண்டு உங்களோட பிள்ளைகளுக்கான தேவையான வசதிகளை பெற்று அவர்களை படிப்பிக்கிறதுல நீங்கள் ஈடுபடணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் கல்வி தான் எங்களோட வாழ்க்கை, கல்வி தான் மூலதனம். கல்வி இல்லாத வாழ்க்கை அது கண் இல்லாத வாழ்க்கை போன்றது என்றெல்லாம் பல பேர் சொல்லுகிறார்கள். இதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணும் என்று இல்லை. உண்மையில உங்களோட பிள்ளைகளை கவனம் எடுத்து படிப்பீங்கோ. யாழ்ப்பாணத்தில் நடைபெறுவதை போல அவர்களை படிப்பே ஒரு குறியா வைத்து வேறு வேலைகளில் ஈடுபடாமல் படிப்பித்து உண்மையில அந்த கல்வியினூடாக அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுங்கோ. எதிர்காலத்தில் நானும் இதுக்கான ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்கிறேன். உண்மையில அந்த அன்னை இல்லம் என்ற பேரில் நான் இங்கே ஒரு கல்வி நிறுவனம் ஒன்றை தொடங்கி அதை செயற்படுத்த இருக்கிறேன். அதே மாதிரி பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்க்கிறதுக்கு என்னட்ட ஒரு நல்ல நல்ல ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. <coughs> அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சால் நான் நிச்சயமாக அதில் ஒரு கணிசமான பங்களிப்பு செய்வேன். அன்னை இல்லம் என்று போட்டு ஒரு கல்வி நிறுவனம் ஒன்று திறந்து பயோமேத்ஸுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று உருவாக்க இருக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம், ஏஎல் பாஸ் ஆன பிள்ளைகளுக்கு எனது வாழ்த்துக்கள். அதில் குறைஞ்ச மட்டான ரிசல்ட்ஸ் எடுத்த பிள்ளைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். நீங்கள் அதை ஒரு முடிவு என்று நினைக்க வேண்டாம். நைனி எடுத்து தான் நான் ஏழுக்கு போவேன் என்று நினைக்க வேண்டாம். நான் நைனி எடுத்து போகல, நைனி எடுத்து போகல. மட்டு மட்டமான ரிசல்ட்ஸோடு தான் போனேன். நான் ஏஎல் ஒரு தரம் தான் எடுத்தேன். அப்புறம் அதிபர் சேவை எக்ஸாமும் ஒரு தரம் தான் எடுத்தேன். அப்போ இது உங்களுக்கு நான் ஒரு வழிகாட்டி, நான் ஒரு முன்னுதாரணம். நான் மாமரத்தில் இருந்து தான் படித்தேன். என்று சொன்னால் எங்களுக்கு கடை அதுகள் வசதி இருந்தபடியாக அப்பர் படிக்க வேண்டாம்னுட்டார். மாமரத்தில் இருந்து தான் படித்தேன். அப்போ நீங்களும் உங்களுக்கு அப்பாவுக்கு வேலை செய்து கொடுக்கறது, கடையில் நிற்கிறது, மாடு மேய்க்க போகிறது, இதுகளை பற்றி யோசிக்க வேண்டாம். படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேணும். மாடு மேய்க்கிறது ஒரு குறைச்சல் இல்லை, அது எங்களோட வாழ்க்கை முறை. விவசாயமும் கால்நடை வளர்ப்பு எல்லாம் எங்களோட வாழ்க்கை முறை. இந்த ரிசல்ட்ஸில் சித்தியடைய தவறிய எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.